அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணையவுள்ள வைத்திலிங்கம் ஓபிஎஸ் அதிர்ச்சி. 18வது மக்களவை தேர்தல் முடிவுற்ற பிறகு அதிமுகவில் ஓபிஎஸ் அணியிலும் சரி, இபிஎஸ் தலைமையில் இயங்கும் அதிமுகவிலும் சரி மிகப்பெரிய குழப்பங்கள் நீடித்து வருகிறது. ஓபிஎஸ் அவர்களை நீக்கிவிட்டு அதிமுகவை கைப்பற்றும் நோக்கில் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த செங்கோட்டையன், தங்கமணி, வீரமணி போன்ற அமைச்சர்கள் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் செங்கோட்டையன், வேலுமணி போன்றோர்கள் எப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமியே அதிமுகவின் தலைவர் என்று கூறிவிட்டார்கள். இது ஒரு பக்கம் முடிவுற்றாலும் ஓபிஎஸ் அணியிலும் தொடர்ந்து குழப்பம் நீடித்து வருகிறது. ஓபிஎஸ் அணியில் உள்ள பெங்களூர் புகழேந்தி அவர்கள் தனி அணியை உருவாக்குவதாக சொல்லப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியால் 14 தொகுதிகள் கொடுக்கப்பட்ட போதும் கூட ஓபிஎஸ் அவர்கள் 14 தொகுதிகளுக்கு என்னால் செலவு செய்ய முடியாது, வேண்டுமென்றால் 1 அல்லது 2 தொகுதிகளை கொடுங்கள், தேனி தொகுதியை கொடுத்தால் என் மகனை போட்டியிட வைப்பேன் என்று கூறியதாகவும், இதன் பின்புதான் டிடிவி தினகரனுக்கு 3 தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. தேனி தொகுதி கிடைக்காததால் இறுதியில் ராமநாதபுரம் என்ற ஒரு தொகுதியை மட்டும் ஓபிஎஸ் வாங்கி கொண்டு அதில் அவரே போட்டியிட்டும் உள்ளார். இது அனைத்தும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்களான பெங்களூர் புகழேந்தி, வைத்திலிங்கம், JCTP Prabhakar, Manoj Pandian, Kupa Krishnan போன்றோர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. எனவேதான் இவர்கள் ஓபிஎஸ் அவர்களின் பிரச்சார கூட்டத்திற்கே செல்லவில்லை என்றும் கூறப்படுகிறது. வைத்திலிங்கம் மட்டும் 2 நாள் பிரச்சாரத்திற்கு சென்றார். அவரும் அதிக நேரம் பிரச்சாரத்தில் ஈடுபடவில்லை. அவரது அறையில் இருந்துவிட்டு மீண்டும் தஞ்சாவூர் திரும்பிவிட்டார். பெங்களூர் புகழேந்தி அவர்களோ பிரச்சாரத்திற்கும் செல்லவில்லை, ஓபிஎஸ்ஸையும் சந்திக்கவில்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், தேர்தல் அன்று தான் மதசார்பற்ற மதவாத சக்திகளுக்கு எதிரான கூட்டணிக்கு வாக்களித்தேன் என்றும் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருந்தார். இது பாரதிய ஜனதா கூட்டணியில் உள்ள ஓபிஎஸ்க்கே வாக்களிக்கவில்லை என்பது போன்றே அவரது பேச்சு இருந்தது. இதன் பின்பும் ஓபிஎஸ்ஐ அவர் நேரில் சந்திக்கவே இல்லை. ஓபிஎஸ் அணியில் உள்ள மற்ற தலைவர்களை ஒருங்கிணைத்து புதிய அணியை உருவாக்க புகழேந்தி அவர்கள் முயற்சிப்பதாக ஒரு சில ஊடகங்களில் செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இது ஒரு புறம் இருக்க, வைத்தியலிங்கத்தை SP வேலுமணி அவர்கள் தஞ்சாவூர் சென்று 2 வாரங்களுக்கு முன்பு சந்தித்துவிட்டு வந்திருந்தார். இது அதிமுகவின் இணைப்பு என்று பேசப்பட்டது. கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தஞ்சாவூரில் ஓபிஎஸ் ஆதரவாளரின் மகன் திருமணத்திற்கு அதிமுகவின் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த காமராஜும் அழைக்கப்பட்டிருந்தார், வைத்தியலிங்கமும் அழைக்கப்பட்டிருந்தார். இருவருமே இந்த திருமணத்திற்கு சென்று ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு எதிரெதிர் புறமாக நின்றாலும் கூட இதன் பின்பு இருவரும் 5 நிமிடம் தனிமையில் சந்தித்து பேசியதாக சொல்லப்படுகிறது. இது வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் இணைப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தை என்றே சொல்லப்பட்டு வருகிறது. எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுகவில் வைத்தியலிங்கத்தை சேர்ப்பதற்காகத்தான் பேச்சுவார்த்தை நடத்தினார் என்ற ஒரு பேச்சும் உள்ளது. காரணம், கொங்கு மண்டலம் மற்றும் வடக்கு மண்டலத்தில் அதிமுகவிற்கு வலிமையான ஆளுமைகள் உள்ளார்கள். டெல்டா மற்றும் தெற்கு மண்டலத்தில் அதிமுகவிற்கு வலிமையான ஆளுமைகள் எவரும் இல்லை. எனவே டெல்டா மண்டலத்தில் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் வைத்தியலிங்கம் போன்ற ஒரு வலிமையான ஆளுமை தேவைப்படுகிறது என்பதனால் வைத்தியலிங்கத்தை அதிமுகவில் சேர்ப்பதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி இதுவரையிலும் வைத்தியலிங்கம் எந்தவிதமான பதிலையும் அளிக்கவில்லை. மிக விரைவில் இதற்கான செய்திகள் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. நன்றி.